ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த நிகழ்வு உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு அனுப்பி தாருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை மார்க்கு சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அத்திமரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதுல இளங்கிளைகள் தோன்றி அவைகள் துளிர்விடும் பொழுது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். கர்த்தருடைய வருகையின் அடையாளத்தை தேவன் இந்த இடத்தில் பேசுகிறார். நாம் எல்லாரும் அறிந்ததுதான், தெரிந்ததுதான். ஆனாலும் இந்த வசனத்தை தேவன் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையாய் ஆண்டவர் மாற்றி தருவாராக. துளிர் விடும் பொழுது வசந்த காலம் சமீபமாயிற்று. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு துளிர் விடுவதற்கு கர்த்தர் உதவி செய்வாராக. உங்களுடைய பட்டு போன உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் இன்றைக்கு துளிர்விட கர்த்தர் உதவி செய்வாராக. ஸ்தோத்திரம். உங்களுக்கு கர்த்தர் ஒரு வசந்த காலத்தை வைத்திருக்கிறார் என்பதை தேவன் உங்கள் சிந்தைகளில் கொண்டு வந்து நிறுத்துவாராக. அநேக நாள் கஷ்ட காலம் பாஸ்டர், அநேக நாள் வேதனையான காலம், அநேக நாள் மன சஞ்சலத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய இந்த வேதனையான காலம் என்னைக்கு மாறும்? என்னுடைய இந்த இருளான காலம் என்னைக்கு மாறும்? என்னுடைய இந்த இருளான சூழ்நிலை என்னைக்கு மாறும் என்று ஒருவேளை நீங்கள் மிகுந்த வியாகுலத்தோடு தேவனுடைய சமூகத்தில் இந்த நிகழ்வை பார்ப்பீர்களானால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ துளிர் விடுவ. உன்னுடைய பட்டு போன மரம் துளிர்க்கும், உன்னுடைய பட்டு போன வேலை துளிர்க்கும், உன்னுடைய பட்டு போன குடும்பம் துளிர்க்கும், உன்னுடைய பட்டு போன கடந்த கால நிகழ்வுகள் துளிர்க்கும். எந்தெந்த காரியங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில பட்டு போன நிலைமையில் இருக்கிறதோ உங்களுக்கென்று ஒரு வசந்த காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள் என்று நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதத்தில் வாசிக்கிற பிரகாரம் உங்கள் வாழ்க்கை துளிர்விடும் போது உங்களை சுற்றிருக்கிற அநேகர் சொல்லுவார்கள், உங்களுக்கு வசந்த காலம் ஆரம்பிச்சிருச்சேன்னு. கர்த்தர் அதை செய்வார். தேவனுடைய கரங்கள் அதை செய்யும். கர்த்தருடைய கரங்கள் குறுகி போகவில்லை, கர்த்தருடைய கரங்கள் மாறி போகவில்லை, கர்த்தருடைய வல்லமை மாறி போகவில்லை. ஓ ஹல்லேலூயா. உங்களுடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற தேவன், உங்கள் உணர்வுகளை புரிந்திருக்கிற கர்த்தர், உங்களுடைய பட்டு போன எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மீண்டும் துளிர்விட செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். யாரால் முடியும்? தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு குறித்த காலத்தை வைத்திருக்கிறார். அந்த காலத்தின் நன்மைகள் நிச்சயம் உங்களை தேடி வரும்.
சந்தோஷமா இருங்க, தைரியமா இருங்க, பயப்படாதிருங்க. ஸ்தோத்திரம். இப்படி என் வாழ்க்கை முடிஞ்சிருமோ, இவ்வளவுதானோ, இதோட ஸ்தோத்திரம் என்னுடைய எல்லா ஆசீர்வாதமும் மேன்மையும் நான் இழந்துருவேனோ? இல்ல, கர்த்தர் சொல்றாரு, அந்த மரம் துளிர் விடும். ஸ்தோத்திரம். அத்தி மரம் துளிர் விடும் போது உங்கள் வசந்த காலம் சமீபமாயிற்று. இன்றைக்கு கர்த்தர் அதை செய்வார். இன்றைக்கு கர்த்தர் துளிர் விடுவதை செய்வார். ஸ்தோத்திரம். உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலைகளையும் புரட்டி போட்ட எந்த விதமான நிலைகளாய் இருந்தாலும், எந்த அலைகளாய் இருந்தாலும், எந்த அகோர காட்சிகளாய் இருந்தாலும் அதட்டுகிறவர், அடக்குகிறவர், இறையாதை அமைதலாய் என்று சொல்லுகிறவர் கர்த்தர் எல்லாவற்றையும் அதட்டி அடக்கி இறையாதை அமைதலாயிரு என்று சொல்லி உங்களுக்கு ஒரு புதிய வசந்த காலத்தை, ஒரு புதிய வாழ்வை, ஒரு புதிய வெளிச்சத்தை, ஒரு புதிய ஸ்தோத்திரம், ஒரு மன்னாவை கர்த்தர் உங்களுக்கு என்று ஆயத்தப்படுத்தி தருவார். சந்தோஷமாயிருங்க, கர்த்தர் அதை செய்வார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, அத்தி மரத்தின் உவமைகளினோடு எங்களோடு பேசினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு வசந்த காலம் துளிர்ப்பதாக ஆண்டவரே, ஒரு துளிர் விடுகிற அனுபவம் வருவதாக, பட்டு போன நிலைமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். துளிர் விடாத எல்லா சூழ்நிலைகளும் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகளாய் மாறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.